வணக்கம். இப்போது மழைக்காலம் இருந்தாலும் சரி, வெயில் காலம் இருந்தாலும் சரி, வீட்டுக்கு முன்னாடி நாம் காலணிகள் வைப்பது, ஷூக்கள் வைப்பது, அது வந்து ஒரு யதார்த்தமாக நம்ம வச்சிருவோம். வீட்டுக்கு முன்னாடி காலணி ஷூலாம் நாம் விட்டுருவோம், சரிங்களா? ஆனால் அதை நாம் கண்டுக்க மாட்டோம், விட்டுட்டு வீட்டில் போயிடுவோம். நாளடைவில் நமக்கு வீட்டு வேலை அங்கே இங்கேன்னு எல்லாம் தொந்தரவு பார்த்துட்ருப்போம் வீட்டில். அது மாதிரி சமயத்தில் பாம்புகள் ஷூக்குள்ளே வந்து பதுங்கிடுது. அது நம்ம பள்ளிக்கு சென்ற குழந்தைகளும் இருக்கட்டும், பெரியோர்களும் இருக்கட்டும், யாருக்கும் தெரியாது. அதை பள்ளிக்கு வெளியில் கிளம்பும் பொழுது அப்பொழுது தான் நாம் ஷூவை போடுவோம். அப்போ தான் தெரியும் இதில் பாம்பு இருக்குது அப்படின்னு. அப்போ கூட தெரியாது. நாம் ஷூ எடுத்து கால் உள்ளே போட்டுருவோம். அதுக்கப்புறம்தான் விபரீதம் நடக்கும். இது இப்போ ரீசெண்டாக நடந்துகிட்ருக்கு எல்லா பகுதியிலும். அதனால் நீங்கள் வீட்டு முன்னாடி ஷூவோ செருப்போ விடும் பொழுது தயவு செய்து சேஃப்டியான இடத்துல விடுங்க, கீழ்ப்பகுதியில் விடாதீங்க. மிகவும் ஆபத்தான நிலை தான் உருவாக்குது. அதனால் எல்லாரும் உஷாராக இருங்க. இது.